வணக்கம் அன்பான மக்களே, இன்னைக்கு நான் ஒரு புது விஷயத்தோடு வந்திருக்கேன். அது என்னன்னா, நான் கதை சொல்ல போகிறேன். ஏழு ஜென்மம் எடுத்தாலும் தமிழ் இருக்க மொத்த விஷயங்களையும் நம்மளால் தெரிஞ்சுக்கவே முடியாதுங்க. கிடைச்சிருக்க இந்த ஒரு பிறவியில்லாத தமிழில் இருக்க விஷயங்களை எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நல்லது. தமிழுக்கு நல்லதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். தமிழ் கொடுக்க வல்லது. அதனால் பயன்பெற போகிறவங்க நம்ம தானே தவிர தமிழ் இல்லை. தமிழ் எப்போவுமே இருக்கும், நம்ம போயிடுவோம். ஆனால் தமிழ் காலங்காலத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. தமிழை சொல்லப்படாத அறியப்படாத விஷயங்களே கிடையாது. மண்ணுலேருந்து விண்ணு வரைக்கும் மொத்தமும் தமிழில் இருக்குங்க. எனக்குள்ள இந்த தமிழை கொடுத்தது என்னுடைய தாத்தா தான். சின்ன வயசில் என் தாத்தா எனக்கு நிறைய கதைகளை சொல்லியிருக்காருங்க. ராமாயணம், மகாபாரதம், விக்ரமாதித்தன் கதைகள், அதனோட துணை கதைகள், இப்படி நிறைய. அதோடு சேர்த்து தமிழும். தமிழில் எனக்கு இலக்கணம், இலக்கியம் இப்படி நிறைய சொல்லி கொடுத்தவர் என்னோட தாத்தா. இவர் தான் அவர், புலவர் எஸ் ரத்தினம். என் தாத்தா தான் என்னோட லைப்ரரி, அவர் தான் என்னோட டிக்ஷனரியும் கூட. என் தாத்தா இப்போ என் கூட இல்லை, ஆனாலும் அவர் கொடுத்த தமிழ் என்கிட்ட இருக்கு. இன்னும் நான் தமிழை எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டாலும் எவ்வளோ கற்றுக்க முற்பட்டாலும் அது எல்லாமே என் தாத்தாவுக்கு தான் போய் சேரும். தாத்தாவோட கதைகளை மட்டுமே கேட்டு வளர்ந்த எனக்கு இன்னொருத்தர் கதை சொல்கிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க தான் TheatreD Kanika. ஒவ்வொரு கதாபாத்திரமாக பேசும்போதும் அவங்களாவே அந்த கதாபாத்திரமாக மாறி பேசியிருப்பாங்க. அது கேட்கறதுக்கு அப்படி கதை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவோம். பூங்குழலி வந்தியத்தேவன் பேசிக்கிறதும், குந்தவை வந்தியத்தேவன் பேசுகிறதும், ஆழ்வார்க்கடியானும் வந்தியனும் பேசுகிறதும், இந்த மாதிரி ஒரு ஒரு கதாபாத்திரங்களையும் கனிகா வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி பேசியிருப்பாங்க. அந்த கதைகள் அவங்க சொல்ல கேட்க கேட்க ரொம்ப நல்லா இருக்குங்க. அமரர் கல்கி அவர்களுடைய புத்தகங்களை நம்ம படிக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா அந்த கதாபாத்திரங்களுக்கு உயிரோட்டம் இருக்கிறத நம்மளால் வந்து தெளிவாக உணர முடியும். அக்கா அந்த உயிரோட்டம் உள்ள கதைகளுக்கு நடமாட்டத்தையே கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளவு தெளிவாக இருக்கும். ஒரு ஒருத்தருடைய குரலும் வந்து மாறுபடும். குந்தவையா அக்கா ஒரு மாதிரி பேசினாங்கன்னா நந்தினியா வேறு மாதிரி பேசுவாங்க, வந்தியத்தேவனாவும் பேசுவாங்க, பூங்குழலியாவும் பேசுவாங்க. அந்த வாய்ஸ் மாடுலேஷன் அக்கா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்புறம் எனக்கு கதை சொல்லலான்ற ஆசையும் எண்ணமும் தூண்டுதலும் இந்த கதைகளை கேட்கும் போதிலிருந்து தான் எனக்கு கிடைச்சது. அதுக்கான நேரமும் இப்போ தான் எனக்கு அமைஞ்சிருக்கு. Thanks to TheatreD Kanika once again. யாருடைய கதைகளை நான் சொல்லலாம் அப்படின்னு நான் கொஞ்சமும் யோசிக்கவே இல்லைங்க. நான் போய் ஸ்ட்ரைட்டாக அமரர் கல்கி இருக்கிற இடத்துல நின்றுட்டேன்.
அவருடைய புத்தகங்கள் ஒவ்வொன்றுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உயிரோட்டத்தை பார்க்க முடியும். அந்த கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம படிக்கும்போது நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு கற்பனையான காட்சிகள் ஓட ஆரம்பிச்சிருங்க. அது அப்படியே நிஜத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும் அவரோட எழுத்துக்கள். எழுத்துக்கள் மூலியமாகவே வந்து அவர் அவ்வளோ அற்புதமாக அவருடைய கதைகளை சொல்லியிருப்பார். அதனால தான் இப்போவும் அவருடைய கதைகள் ஃபேமஸாக இருக்குங்க. அவரோட ஒரு ஒரு கதைகளுமே தனித்துவம் வாய்ந்ததாக மட்டும்தான் இருந்திருக்கு. அதனால அவருடைய கதைகள்ல இருந்தே நான் கதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதை படமாகவும் அவங்க எடுத்திருக்காங்க. அமரர் கல்கி அவர்களுடைய எந்த புத்தகத்தை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு என்னோட அடுத்து வர வீடியோஸை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷனை டேர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டாட்டா!